ஆக்டர் kamalhaasan நடித்த இந்தியன் பார்ட் 2 படத்தினுடைய ட்ரெய்லர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்தியன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 28 வருஷம் கழிச்சு ஆக்டர் kamalhaasan நடிப்புல இதனுடைய பார்ட் 2 உருவாகி இருக்கிறதுனால படத்தினுடைய எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மும்பையில ஆக்டர்கள் kamalhaasan, Siddharth, Bobby Simha, director Shankar அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் எல்லாருமே இந்தியன் பார்ட் 2 படத்தினுடைய ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. ட்ரெய்லர்ல இடம்பெற்ற கமல்ஹாசனோட சீன்ஸும் வசனமும் கவனம் பெற்று வருது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல actor Siddharth, Bobby Simha, Vivek, S.J. Suryah, Kajal Aggarwal, Rakul Preet Singh அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. உலகம் ஃபுல்லாவே இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்காத ஆக்டர் சித்தார்த் இன்னைக்கு நடந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டாரு. இந்தியன் பார்ட் 2 ட்ரெய்லர் வெளியீட்டு விழா காலையில நடந்த நிலையில யூடியூப்ல இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock release ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுபடிதான் ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. டைரக்டர் சங்கர் கமல்ஹாசனோட மேக்கப் இந்த படத்துக்காக அவர் எந்த அளவுக்கு மெனக்கிட்டிருக்காரு அப்படின்றத குறித்து பேசி ரசிகர்களை ரொம்பவே ஆச்சரியத்திலையும் பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்தியன் படத்துக்கு மேக்கப் போடும்போது திக் மேக்கப்பா இருந்துச்சு. கமல்ஹாசனோட முகமே ரசிகர்களுக்கு தெரியல. ஆனா இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதுனால மேக்கப் வந்திருக்கு. ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ல கமல்ஹாசனோட முகம் பளுச்சுன்னு தெரியிற அளவுக்கு இருக்கு. கமல் சார் நடிப்பை ஃபேன்ஸ் எல்லாருமே நல்லாவே விட்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் பார்ட் 2 படத்துல மேக்கப் சரியில்லை அப்படின்னு பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் மாதிரி கமல் இருக்கிறதா இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் கிண்டல் செஞ்சுட்டு இருக்க நிலைமையில சங்கரோட இந்த விளக்கம் பலரையுமே வியப்பில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியன் பார்ட் 2 படத்துல இடம்பெற்றிருக்க ஒரு முக்கிய சீன்ல கமல் சார் 4 நாட்கள் ரோப்லயே தொங்கி நடிச்சாரு. ப்ராஸ்தட்டிக் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரை ரோப்ல தொங்கி இந்த வயசுல வேற எந்த ஒரு நடிகராலும் இதை பண்ணவே முடியாது அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு சினிமாவுக்காக டெடிகேஷனா உழைக்கிற மனிதர் கமல் சார் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. இந்தியன் பார்ட் 2 ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில எங்கேயோ போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லரை பார்த்த பல பேரும் சங்கரோட தரமான சம்பவம் இந்த ஒரு இந்தியன் படம் அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ரிலீஸ் ஆக இருக்க tamilcinema படங்கள்லயே வசூல்ல இந்தியன் பார்ட் 2 தூக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறதையும் நம்மளால கவனிக்க முடியுது. kamalhaasan நடிச்ச விக்ரம் திரைப்படம் 450 கோடி வரை கமல்ஹாசனுக்கு பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல அள்ளி தந்த நிலைமையில இந்தியன் பார்ட் 2 வசூல் 1000 கோடியை தொடுமா அப்படின்ற கேள்வியும் இப்போ அதிகமாயிருக்கு. இந்தியன் பார்ட் 2ஓட வெற்றி தான் லைக்காவுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும் அப்படின்னும் 3 படத்துக்கான எதிர்பார்ப்பையும் தூண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்தியன் பார்ட் 2 படத்துக்கு முன்னாடி கமல்ஹாசனை வில்லனா ரசிகர்கள் பிரபாஸோட கல்கி 2898 AD படத்துல இன்னும் 2 நாள்ல பார்த்து பிரமிக்க போறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கல்கி படக்குழுவும் ப்ரமோட் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் மேடையில கமல்ஹாசன் பேசும் பொழுது செகண்ட் ஆஃப் வந்துட்டு இந்த படத்தை உருவாக்கலாம் அப்படின்னு முதல்ல விதை போட்டது இந்தியன் படம் தான். இந்த படத்துல நடிச்சப்பதான் சங்கர் கிட்ட நான் இந்தியன் பார்ட் 2 எப்போ உருவாக்கலாம் அப்படின்னு கேட்டேன். அது இப்போ சாத்தியமாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியன் பார்ட் 3 படத்தையும் நாங்க உருவாக்கி முடிச்சிட்டோம். இங்க பேசின ரவிவர்மன் இந்தியன் பார்ட் 2 சாதனையை இனி சங்கரும் கமலும் நினைச்சாலும் செய்ய முடியுமா, அதை முறியடிக்க முடியுமா அப்படின்னு பேசினாரு. நான் விவாதம் செய்ய வரல, செய்ய முடியுமா முறியடிக்க முடியுமா அப்படின்றத நாங்களே மறுபடியும் இணைஞ்சு இந்தியன் பார்ட் 2 படத்தை உருவாக்கி முடிச்சிருக்கோம். இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 28 வருஷம் கழிச்சு இந்தியன் பார்ட் 2 படம் உருவாகியிருக்கு. இதுக்கு காரணம் அரசியல் தான். இன்னும் நான் மாறல, அதுக்கு எல்லாருமே ஆயத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியன் பார்ட் 2 படம் இப்படி நடந்தா எப்படி இருக்கும், அதை சொல்வோமா இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்தியன் தாத்தா. நல்ல வேளை எனக்கு அதே மாதிரி கேரக்டரை சங்கர் கொடுத்துட்டாரு. 100% எப்படி கடுமையா உழைக்கிறது அப்படின்றத இசையமைப்பாளர் அனிருத் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். நானும் அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சும் கிட்டேன். பல தடைகளை கடந்து இந்தியன் பார்ட் 2 படம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் இயற்கை, படப்பிடிப்புல நடந்த விபத்து, கொரோனா லாக்டவுன் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்லலாம். இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கிற நெடுமுடி வேணு, விவேக், மனோபாலா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இப்போ நம்ம கிட்ட இல்லை அப்படின்னாலும் அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற உணர்வை இந்தியன் பார்ட் 2 படம் ஏற்படுத்தும். சங்கர் கடுமையா உழைச்சு இந்த ஒரு படத்தை உருவாக்கியிருக்காரு. இதுக்கப்புறமா இந்தியன் பார்ட் 4, இந்தியன் பார்ட் 5 அப்படின்னு பாகங்கள் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ, அது நினைச்சு பார்த்தாலே எனக்கு பதட்டமா இருக்கு. மலையாளத்துல மம்முட்டி சிபிஐ டைரி குறிப்பு அப்படின்ற படத்துல செஞ்ச சாதனையை நினைச்சு பாக்குறேன். அதை என்னால தாண்ட முடியுமா அப்படின்னு தெரியல. தெம்பும் சந்தர்ப்பமும் அமைஞ்சா இந்தியன் பார்ட் 4, இந்தியன் பார்ட் 5 அப்படின்ற பாகங்களை சங்கரும் நானும் இணைஞ்சு உருவாக்க முடியும் அப்படின்னு கமல் பேசியிருக்காரு. இந்த படத்துல காவல் அதிகாரியா நடிச்சிருக்க சித்தார்த் இன்னைக்கு நடந்த இந்தியன் பார்ட் 2 படத்தினுடைய பிரஸ் மீட்ல 21 வருஷத்துக்கு முன்னாடியே சினிமாவில் நடிக்கிறதுக்கு சங்கர் சார் வந்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, அதுக்கு நன்றி. இப்போ கமல் சார் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, அதுக்கும் நன்றி. சின்ன வயசுல இருந்து கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் நான் வளர்ந்துருக்கேன். என்னோட முதல் படத்துல இருந்து கமல் சார் என் கூடவே தான் இருக்காரு. எட்டாத உயரத்துல இருந்து என்ன வழி நடத்தி கூட்டிட்டு போறாரு. இப்ப இந்த படங்கள் எல்லாம் இவ்வளோ வசூல் பண்ணுதுன்னு பேசுறாங்க. இந்த படமும் பயங்கரமா வசூல் பண்ணும். என்னோட உழைப்பையும் காதலையும் இந்த படத்துல சேர்த்திருக்கேன். இந்த கதாபாத்திரத்துல என்ஜாய் பண்ணி நடிச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்து கமல் சார் படத்தோட எல்லா ட்ரெய்லருமே நான் பார்த்திருக்கேன். அந்த ட்ரெய்லர்ல என்ன பார்க்க முடிஞ்சது ஒரு மறக்க முடியாத தருணமா இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சங்கர் சாருக்கும் கமல் சார் ரொம்பவே பிடிக்கும். லைக்கா நிறுவனமும் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் போட்ட நம்பிக்கைக்கு முதலீடுக்கும் இந்த நிறைய அற்புதங்கள் கிடைக்கும். ஜூலை 12ஆம் தேதி தாத்தா வராரு, கதறவிட போறாரு. உங்களோட எதிர்பார்ப்பை அதிகமா வச்சுக்கோங்க. சங்கர் சார் அவரோட மேஜிக்கை செதுக்கி இருக்காரு அப்படின்னும் பேசியிருக்காரு. இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.